Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை என்று எட்டாம் திகதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். தினமும் பதினாறு மணித்தியாலயங்கள் நாட்டு மக்களுக்காக பணிபுரியும் மைத்திரி. இலங்கையில் இப்படியும் ஒரு ஜனாதிபதி. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவின் செயற்பாடு குறித்து ஜனாதிபதியின் முன்னாள் பிரத்யேக செயலாளர் வீரவர்த்தன தெரிவிக்கின்றார். நாட்டு மக்களுக்காக நாளாந்தம் பதினாறு மணித்தியாலயங்கள் ஜனாதிபதி பணியாற்றுவதாக அவர் தெரிவிக்கின்றார். ஜனாதிபதி மிகவும் சிறந்த அரசியல் தலைவர் எனவும் புகழாரம் சூட்டியிருக்கின்றார். அரசியலில் ஈடுபடுவதற்காகவே தான் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் பதவியிலிருந்து விலகியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிட எதிர்பார்த்துள்ளதாகவும் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் கடமையாற்றிக் கொண்டு அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது, அதன் காரணமாக அந்த பதவியிலிருந்து விலகுவதற்கு தீர்மானித்தேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இலங்கை அரசியலில் இன்னுமொரு அதிர்ச்சி தரும் அறிவிப்பு வெள்ளிக்கிழமை வெளியாகப் போகும் முக்கிய சங்கதி. ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடத்தப்படும் என்றும் அதற்கான வர்த்தகமானி அறிவித்தல் எதிர்வரும் வெள்ளியன்று வெளியாகும் என்று நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அண்மையில் இடம்பெற்ற அரசியல் ஸ்திரமற்ற நிலைமையை தொடர்ந்து பலரும் தேர்தலை நடத்துமாறு கோரி வருகின்றனர். குறிப்பாக மகிந்த சார்பு கட்சிகள் பொது தேர்தலை மாகாண சபை தேர்தலையும் விரைவில் நடத்துமாறு கோரி வருகின்ற நிலைமையில் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சில சிறுபான்மை கட்சிகளுக்கும் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்துள்ளன. இருப்பினும் இந்த ஆண்டு தேர்தல் ஆண்டு என இருதரப்பினரும் கூறி வருகின்ற நிலைமையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான வர்த்தகமானி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வெளியாக உள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. தமிழ் மக்களுக்கு தலைமை தாங்குவதற்கு முன்னாள் தலைவர் சி வி விக்னேஸ்வரன் மிகச்சிறந்த தலைவர். தாயகத்தில் தமிழ் மக்களை தலைமை தாங்குவதற்கு தகுதியான தலைவர் சி வி விக்னேஸ்வரன் என பெருமளவு பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். பிரித்தானியாவை தளமாக கொண்டு செயல்படும் சர்வதேச தமிழ் ஊடகம் ஒன்றினால் கடந்த ஒரு வாரமாக உலகின் பல்வேறு பாகங்களிலும் மேற்கொள்ளப்பட்டு வந்த கருத்து கணிப்பிலேயே தமிழ் மக்கள் தமது விருப்பை இவ்வாறு வெளியிட்டிருக்கின்றனர். தாயகத்தில் தமிழ் மக்கள் தலைமை தாங்க தகுதியான தலைவர் யார் என்ற கேள்விகளுக்கு விக்னேஸ்வரனுக்கு நாற்பத்தி எட்டு தசம் ஒன்பது விதமான மக்கள் வாக்கை செலுத்தியிருக்கின்றனர். கிழக்கு ஆளுநரின் பதவியேற்பு விழாவிற்கு சென்ற வேன் மோதி ஐந்து மாடுகள் பலி, பாடசாலை சிறுவன் படுகாயம்.
ஆளுநரின் பதவியேற்புக்காக ஆதரவாளர்கள் பயணித்த வான் மோதுண்டதில் தெருவில் நடமாடிய ஐந்து மாடுகள் பலியானதுடன் பாடசாலை மாணவனும் சிறு காயம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு கொழும்பு நெடுஞ்சாலையின் தியட்டவான் பிரதேசத்தில் வான் மோதுண்டதில் தெருவில் நடமாடிய ஐந்து மாடுகள் பலியாகியுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவிக்கின்றனர். இலங்கையின் எதிர்க்கட்சி தலைவரானார் மஹிந்த, சபாநாயகர் உத்தியோகபூர்வ அறிவிப்பு. இலங்கையின் எதிர்க்கட்சி தலைவர் யார் என்ற சர்ச்சைக்குரிய சபாநாயகர் இன்று முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்த ராஜபக்சவை புதிய எதிர்க்கட்சி தலைவராக சபாநாயகர் ஏற்றுக்கொள்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்றம் இன்று கூடிய போது பிரதி சபாநாயகர் இந்த விடயத்தை சபையில் அறிவித்திருக்கின்றார். வருடத்தின் முதலாவது நாடாளுமன்ற அமர்வு இன்று ஆரம்பமானது. இதன்போது எதிர்க்கட்சி தலைவர் பதவி தொடர்பான அறிவித்தல் வெளியாகியிருந்தது. பொதுநலவாய நாடுகளின் சபாநாயகர் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சபாநாயகர் கரு ஜெயசூர்யா நேற்று மோல்டா சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தனது அயராத முயற்சியினால் வாழ்க்கையோடு தினமும் போராடும் புலமைப்பரிசில் பரீட்சையில் சாதனை படைத்த கிளிநொச்சி சிறுமி. கிளிநொச்சி ஆனந்தபுரத்தில் வசித்து வருகின்றாள் தமிழினி என்ற சிறுமி. கிளிநொச்சி மத்திய ஆரம்ப வித்தியாலய ஐந்தாம் வகுப்பில் கல்வி கற்று வரும் தமிழினி கடந்த புலமை பரீட்சையில் நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளிகளை பெற்று சித்தியடைந்திருக்கின்றார். மாவட்டத்தில் இந்த பரீட்சையில் அதிகூடிய புள்ளிகளை பெற்று முதலாம், இரண்டாம், மூன்றாம் இடங்களை பெற்ற மாணவர்கள் பலர் இருக்க வெட்டு புள்ளியான நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளிகளை பெற்ற தமிழினி. தமிழினியின் வாழ்க்கை பெரும் துயரத்தில் மிதக்கின்றது. அவளது வாழ்வில் இந்த புள்ளிகள் ஒரு சாதனையாகின்றன. தமிழினியின் தந்தை தனபாலன் யுத்தம் இந்த உலகை விட்டு அழித்துவிட்டது. மன நோயினால் வீதியில் அனாதரவாக திரிந்த நபருக்கு மறுவாழ்வு கொடுத்த மட்டக்களப்பு மாநகர சபை உறுப்பினர். மட்டக்களப்பு கல்முனை பகுதியில் மனநலம் குன்றிய நிலையில் அலைந்து திரிந்த நபரொருவர் கல்முனை ஆதார வைத்தியசாலையில் மனநோய் பிரிவில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். கல்முனை மாநகர சபை உறுப்பினர் சந்திரசேகரம் ராஜன் அந்த பகுதி மக்களின் உதவியுடன் அவரை வைத்தியசாலையில் சேர்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழ் பெண்களுக்கு ஆபத்து, வவுனியாவில் நடக்கும் பெரும் அக்கிரமம், தட்டி கேட்பதற்கு எவரும் இல்லை. வவுனியா நகர்ப்பகுதியில் ரகசிய கேமராக்களுடன் இளைஞர் யுவதிகள் நடமாடுவதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. நகர் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்கள் சிலவற்றில் பொருட்களை கொள்வனவு செய்ய செல்லும் பெண்களுடன் அங்கிருக்கும் சில ஆண்கள் இரட்டை அர்த்த சொற்களை பிரயோகிக்கின்றமை தகாத செயற்பாடுகளில் ஈடுபடுவதாகவும் அண்மையில் தகவல் வெளிக்கொணரப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சில இளைஞர்கள் யுவதிகள் இணைந்து ரகசிய கேமராக்கள் சகிதம் வவுனியா நகர்ப்பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்களுக்கு சென்று பொருட்களை கொள்வனவு செய்வதுடன் எவரேனும் பெண்களுடன் இரட்டை அர்த்த வசனங்களையே அல்லது பெண்களுக்கு இடையூறு விளைவிக்கும் செயற்பாட்டிலேயே ஈடுபடுகின்றனர்.
வடக்கின் புதிய ஆளுநரின் மாஸ்டர் பிளான் அவரே சொன்ன தகவல். சகல தரப்புகளுடன் இணைந்து வடமாகாணத்தை அபிவிருத்தி செய்யப்போவதாக வடமாகாண ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவன் தெரிவிக்கின்றார். வடக்கின் ஆளுநராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் தேசிய ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிடும் போது இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். என் மீதான நம்பிக்கையின் அடிப்படையில் ஜனாதிபதி இந்த பொறுப்பினை என்னிடம் கொடுத்திருக்கின்றார். இதன் காரணமாக மாகாணங்களுக்கு இடையில் வேறுபாடுகளின்றி ஒரு சேவகனாக பணியாற்றுவது எனது நோக்கம். முழு இலங்கை மக்களின் அபிவிருத்தி ஒற்றுமைக்காக பாடுபட வேண்டியது தேவை எனக்கிருக்கின்றது. வடமாகாணம் என்பது தனிப்பட்ட பகுதி அல்ல. எனினும் அங்கு பல்வேறு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டியிருக்கின்றது. முன்னாள் ஆளுநர் மேற்கொண்ட பணியை தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படும். அந்த பகுதியில் உள்ள அரசியல் தலைவர்களுடன் கலந்துரையாடி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என ஆளுநர் தெரிவிக்கின்றார். தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த குடும்பஸ்தருக்கு ஏற்பட்ட கதி. யாழ்ப்பாணம் ஊரளு பகுதியில் தோட்ட காணியொன்றில் புல்லு வெட்டி கொண்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் திடீரென மயங்கி நிலத்தில் வீழ்ந்து உயிரிழந்திருக்கின்றார். பருத்துறை வீதி நல்லூரைச் சேர்ந்த சின்னத்துறை சசிகரன், வயது நாற்பத்தி ஆறு என்ற மூன்று பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிர் இழந்திருக்கின்றார். ஊரளு பகுதியில் உள்ள தோட்ட காணியொன்றில் வேலை செய்வதற்காக சென்ற குறித்த குடும்பஸ்தர் அங்கு புல்லு வெட்டி கொண்டிருந்தார். அப்போது திடீரென மயங்கி நிலத்தில் வீழ்ந்த அவரை தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த ஏனையோர் மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுப்பி வைத்தனர். எனினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியாக பதவியேற்ற நான்கு ஆண்டுகள் பூர்த்தியில் தாம் கண்ட கனவை நிறைவேற்றிய ஜனாதிபதி மைத்திரி. மொரகந்த களுகங்கை திட்டத்தில் நீரில் மூழ்கிய லக்கல நகரத்துக்கு பதிலாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள புதிய நகரத்தை ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா இன்று வைபவ ரீதியாக மக்களிடம் கையளிக்கின்றார். நவீன வசதிகளை கொண்ட புதிய லக்கலை நகரம் லக்கலையின் எழுச்சி என்ற செயற்திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. புதிய வீடுகள், பாடசாலை, மருத்துவமனை, பிரதேச செயலகம், போலீஸ் நிலையம், விளையாட்டு மைதானம், பஸ் தரிப்பிடம், பொதுச்சந்தை வீதி கட்டமைப்பு உட்பட அரச நிறுவனங்களின் கட்டடங்களையும் இந்த நகரம் உள்ளடக்கியிருக்கின்றது. மகாவலியின் பாரிய திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட இறுதி நீர்த்திட்டமான மொரகந்த களுகங்கை நீர்த்தேக்க திட்டத்தில் அணைக்கட்டும் ஜனாதிபதியினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஏழை குடும்பத்திற்கு கிளிநொச்சியில் ஏற்பட்ட அவலம். கிளிநொச்சி மலையாளபுரம் கிராமத்தில் பதினோரு வயது சிறுமியொருவர் கிணற்றில் வீழ்ந்து உயிரிழந்த சோகம் இடம்பெற்றிருக்கின்றது. பாதுகாப்பற்ற கிணற்றில் நீர் அள்ளிக் கொண்டிருந்த போது தவறி வீழ்ந்து உயிரிழந்ததாக சிறுமியின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.
அன்னை சாரதா வித்தியாலயத்தில் கல்வி கற்ற புவனேஸ்வரன் டிலானி என்ற சிறுமியே உயிரிழந்திருக்கின்றார். வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற குடும்பத்தைச் சேர்ந்த சிறுமியின் தந்தை நிரந்தர சுகயீனம் காரணமாக தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாதவர் என்றும் தாயின் உழைப்பிலேயே குடும்பத்தின் சீவியம் நடப்பதாகவும் உயிரிழந்த சிறுமியான டிலானி குடும்பத்தின் மூத்த பிள்ளை என தெரிவிக்கப்படுகின்றது. டிலானியின் இறுதி கிரிகைகள் கூட மேற்கொள்ள முடியாத நிலையில் குடும்ப வறுமை காணப்படுவதாக கூறப்படுகின்றது. இலங்கையில் இன்று காலை ஏற்பட்ட பெரும் துயரம், உயிருக்கு போராடும் மக்கள். கண்டியில் அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தினால் அந்த பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இன்று காலை ஏழு மணியளவில் கண்டி யட்டினுவர வீதியில் அமைந்துள்ள ஐந்து மாடி கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இதன்போது குறித்த கட்டிடத்தின் மேல் மாடியில் தங்கியிருந்த குடும்ப உறுப்பினர்கள் கீழே இருந்தவர்களின் உதவியுடன் மேலிருந்து பாய்ந்து தப்பியிருக்கின்றனர். குறித்த சந்தர்ப்பத்தில் பரபரப்பான மயிர்கூச்செறியும் சம்பவம் பதிவாகியிருக்கின்றது. மேலும் சிலர் அங்கு சிக்கியிருக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. வடமாகாணத்தில் வாழும் தமிழ் மக்களுக்கு ஒரு மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. வடமாகாணத்தில் பிறப்பு வீதம் அதிகரித்து வருவதாக வடமாகாண சுகாதார திணைக்களம் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. இந்த அதிகரிப்பு வடமாகாணத்தில் உள்ள சகல மாவட்டங்களிலும் காணப்படுவதாக சுகாதார திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் பிறப்பு வீதம் அதிகரிக்கின்றது. யாழ் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டு குழந்தைகள் பிறந்துள்ளன. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எண்ணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு குழந்தைகள் பிறந்துள்ளன. அதேபோல் வவுனியா மாவட்டத்திலும் இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு குழந்தைகள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதிவாகி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இரண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு குழந்தைகள் பிறந்திருக்கின்றன. ராகலையில் இருந்து கோணம்பட்டி வரையிலான சுமார் பன்னிரண்டு பாடசாலைகளின் ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் போக்குவரத்து வசதிகளின்றி அவதியுற்று வருகின்றனர். அன்றாடம் போக்குவரத்து செய்யும் பாதை சீரின்மையின் முறையான பேருந்து வசதி இன்மையினாலும் ராகலை பிரதேசத்தில் சுமார் பன்னிரண்டு பாடசாலைகளைச் சேர்ந்த ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அன்றாடம் பெரும் சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். ராகலையிலிருந்து கோணம்பட்டி வரையிலான இந்த பாதையும் குன்றும் குழியுமாக காணப்படுவதுடன் அங்கு இயக்கப்படும் அரசாங்க பேருந்தானது அந்த பாதை சீரின்மை காரணமாக கிழமைக்கு குறைந்தது இரண்டு நாட்களாவது போக்குவரத்தில் ஈடுபடுவதில்லை. காரணம் கேட்டால் பஸ் உடைந்துவிட்டது, ரிப்பேர் என்ற அலட்சியமான பதிலை சொல்லி உரிய பேருந்து நடத்துனர்கள் பதிலளிக்கின்றனர். நூற்றுக்கணக்கானோர் பயணிக்கும் மேற்படி பாதையில் ஒரு கதவு கொண்ட சிறிய பேருந்தே இயக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
தோட்டத் தொழிலாளர்களின் வரவேற்பு. பெருந்தோட்ட கைத்தொழில் இராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் அவர்களுக்கான வரவேற்கும் வைபவம் ஹாலிஎல தோட்டம் இரண்டாம் பிரிவில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த வரவேற்பு நிகழ்வில் பெருந்திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டதுடன் தோட்ட பொது மக்களுக்கு சமையல் பாத்திரங்கள், நாற்காலிகள் வழங்கப்பட்டுள்ளதுடன் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் அதிகூடிய புள்ளிகளை பெற்ற மாணவிகள் கௌரவிப்பு, மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கின்றன. கிழக்கு மாகாண ஆளுநர் கலாநிதி ஹிஸ்புல்லா அவர்களுக்கு காத்தான்குடி மக்கள் அமோக வரவேற்பு. புதிதாக கிழக்கு மாகாண ஆளுநராக ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட கலாநிதி ஹிஸ்புல்லா அவர்களை வரவேற்கும் நிகழ்வு காத்தான்குடி நகரசபை தவிசாளர் அஸ்பர் தலைமையில் காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்த வரவேற்பு நிகழ்வில் அரச அதிகாரிகள், அரசியல் பிரமுகர்கள், நகரசபை உறுப்பினர்கள், உலமாக்கள், பொதுமக்கள் என அதிகமானோர் கலந்து கொண்டு புதிய ஆளுநரை வரவேற்றுள்ளதுடன் நினைவு சின்னங்களையும் வழங்கி கௌரவித்தனர். மாகாண சபை திருத்தச் சட்டத்தில் விட்ட தவறை அரசியலமைப்பில் விடக்கூடாது. முஸ்லிம் கட்சி தலைவர்கள் மாகாண சபை திருத்தச் சட்ட திருத்தத்தில் கோட்டை விட்டது போல அரசியல் அமைப்பிலும் கோட்டை விட்டுவிடக் கூடாது என அம்பாந்தோட்டை பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குறிப்பிடுகின்றார். நாவலப்பிட்டி நகரில் பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமே தலைமையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இயக்கச்சி பகுதியில் இராணுவ ட்ரக் வண்டி மோதியதில் முச்சக்கர வண்டியில் பயணித்த மூவர் சம்பவ இடத்தில் பலியாகி இருக்கின்றனர். பயணத்தை மேற்கொண்ட மூவரின் பெயர் விவரங்கள் கிடைக்கப்பெறவில்லை. இயக்கச்சி பகுதியில் இராணுவ ட்ரக் வண்டி மோதியதில் இந்த அனர்த்தம் இடம்பெற்றிருக்கின்றது. மேலதிக விசாரணைகளை இயக்கச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலையில் திடீரென நூற்றுக்கணக்கான மாடுகள் பலி. திருகோணமலையில் அதிகளவான மாடுகள் திடீரென உயிரிழந்துள்ளமையினால் அவற்றை அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மூதூர் பிரதேசபைக்கு உட்பட்ட தோப்பூர், நல்லூர் மற்றும் சம்பூர் பள்ளிக்குடியிருப்பு பகுதிகளில் அதிகளவான மாடுகள் உயிரிழந்துள்ளன. இவற்றை பெக்கோ இயந்திரம் கொண்டு புதைக்கும் நடவடிக்கைகள் பிரதேசபையின் தவிசாளர் அரூஸ் தலைமையில் இன்று இடம்பெற்றிருக்கின்றது. தமிழ் பாடசாலையில் முஸ்லிம் ஆசிரியர்களின் செயற்பாட்டால் கிளர்ந்தெழுந்த மக்கள். தமிழர்களை இஸ்லாமியர்களாக மாற்றும் நடவடிக்கையை தடுத்து தமிழ் முஸ்லிம் இன ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையில் நடந்து கொள்ளும் ஆசிரியர்களை வெளியேற்றுமாறு கோரி இன்று களுவன்கேணியில் ஆர்ப்பாட்ட பேரணியொன்று நடைபெற்றிருக்கின்றது.
மட்டக்களப்பு களுவங்கேணி விவேகானந்தா வித்தியாலய அபிவிருத்தி குழுவின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார். மட்டக்களப்பு களுவங்கேணி விவேகானந்தா வித்தியாலயத்தில் உயர்தரத்தில் கல்வி பயின்ற மாணவியொருவர் அதே பாடசாலையில் கல்வி கற்பிக்கும் இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த ஆசிரியர்களின் அறிவுரைக்கு அமைய இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றி சென்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் குறித்த ஆசிரியர்களை உடனடியாக இடமாற்றம் செய்யக்கோரியும் ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தயாசிறி அளந்து பேச வேண்டும் மஹிந்த விசனம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர பொறுப்புடன் அளவோடு பேச வேண்டும் என விசனம் வெளியிட்டுள்ளார் மஹிந்த ராஜபக்ச. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியினூடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து இன்னுமொரு இலங்கை பற்றிய செய்தி குறிப்பில் உங்களை சந்திப்போம். நன்றி. Welcome Tamil TV செய்தி.